சொந்த ஊர் வந்து தேவக்கோட்டை. நான் வந்து இங்கே டிரைவராக இருக்கிறேன். ட்ராவல்ஸு கற்பக விநாயகர் ட்ராவல்ஸு எங்கள் மாமா வச்சுருக்காங்க. நான் இங்கே வந்திருக்கேன். சாய்பாபாவோட அருளால் நல்லா வண்டி ஓடிட்டு இருக்குது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை மறக்காமல் நான் இங்கே வந்துடுறேன். வாழ்க்கையில் நல்லா லைஃப் நல்லா இப்போ தான் மாறிட்டு இருக்குது. லைஃப்பில் நிறையா தோல்வி அடைஞ்சிருக்கேன். சாய்பாபாட்டேருந்து எனக்கு இப்போ அந்த தோல்வியெல்லாம் மறந்து வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கான ஒரு எண்ணங்கள் வந்திருக்குது. ஓம் சாய் ஸ்ரீ ஜாய். வியாழக்கிழமை கண்டிப்பாக விரதம். சாய்பாபாவுக்கு தட்சிணாமூர்த்திக்கு ரெண்டு பேருக்குமே விரதம். கபாலீஸ்வரர் ஐயா கோயிலுக்கு போகிறேன். அடுத்து சாய்பாபா வணங்கிட்டு தான் ஃபர்ஸ்ட்டு அடுத்து கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போவேன். நல்லபடியாக வாழ்க்கை அமைஞ்சிருச்சியா, நல்லா இருக்கணும்.
ஆ வணக்கம். என் பேர் ராஜா. நான் ஒரு முப்பது வருஷமாக சாய்பாபா கோயிலில் வந்து பாபா வந்து எனக்கு எல்லா அருளும் கொடுத்துருக்காரு. நான் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கும்போது பாபா வந்து என்னை எல்லா எல்லா வளமும் இது கொடுத்துருக்காரு. நன்றி, வணக்கம்.
தெரிஞ்சவங்க சொல்லி சாய்பாபா கோயிலுக்கு வந்தோம். ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாதப்போ அவங்களுக்கு ஒம்பது வாரம் விரதம் இருந்து அது சரியாயிடுனாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும் அது மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அது எதுவுமே இல்லாமல் அவங்களுக்கு நல்லபடியாக சரியாயிடுச்சு. டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல எதுவும் இல்லை, அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்க வந்துடுச்சு. அதனால் அந்த பயம் அதுலேருந்து சாய்பாபா கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். அவருடைய பூரண மூணு வருஷமாக வந்துன்னுக்குறோம். அவரோட பூரண ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணும். சாய்பாபாவை எல்லாரும் வணங்கி அவருடைய அருளை பெறணும்னு வேண்டிக்கிறோம்.
சாய்ராம். பாபா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா நான் அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். என் லைஃபே அவர் தான். அற்புதங்கள்லாம் எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் நம்ம நான் உணர்ந்திருக்கேன். அதெல்லாம் நிறைய விஷயங்கள் என் பாபா எனக்காக செஞ்சிருக்காரு. சாய்ராம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடெண்ட் மூலிமா தான் இந்த கோயிலுக்கே வர ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு எனக்கு அவ்வளோ நம்பிக்கையே இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் அத்தை சொன்னாங்க, இது மாதிரி ஒரு ஒம்பது வாரம் வந்து கண்டினியூஸாக வந்துட்டு இது பண்ணோன்னே எனக்கு ஒரு நல்ல லைஃபு, ஒரு நல்ல ஃப்யூச்சர் வந்து கிடச்சிது. ஃபஸ்ட்டு வேலையே இல்லாமல் இருந்தேன் நான். இந்த கோயில் கண்டினியூஸாக வர ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து பாபாவை பற்றி எல்லாமே புரிய ஆரம்பிச்சுக்கிட்டு இப்போ அவரோட என் லைஃப் அவரோட இதுலேயே விட்டுட்டேன் நான்.
சீரடி சாய்நாதா சாய்பாபா. நாங்கள் ஒரு எட்டு வருஷமாக வந்துட்டு இருக்கோம். எட்டு வருஷமாக சாய்பாபாவை கும்பிட்றோம். எனக்கு கண்ணு மக்களாக தெரிஞ்சுது. எனக்கு அது அங்கே ஹாஸ்பிட்டல் போனேன். அவர் ஐயாயிரம் ரூபாய் கேட்டார்.
நான் சாய்பாபா நீ தான்ப்பா துணை, எனக்கு எனக்கு கண்ணு ரொம்ப மக்களாக இருக்குது, நீ தான் நல்லபடியாக காப்பாற்றணும், நல்லபடியாக என்னை வச்சுட்டு இருக்கணும்னு சொன்னேன். அதை அவரை நம்பிட்டே இருந்தேன். நான் மனசார கும்பிட்டுட்டே இருந்தேன். அந்த மக்களாக இருந்த கண்ணு இது வந்து கிளியர் ஆகிட்டு போச்சு. அதோட நான் சாய்பாபா அம் எந்த கோயிலை விட நான் சாய்பாபா தான் நான் நம்புகிறேன்.
நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வரேன். மயிலாப்பூரில் தான் இருக்கேன். சாய்பாபா வந்து அவர் வந்து ஒரு கடவுளாக தான் நினச்சிட்டு இருக்கோம். மனுஷன் பிறந்து இதுவாக இருந்தால் கூட எல்லாருக்கும் வந்து இந்த நாளில் வந்து ஒரு சாய்பாபா கோயில், இந்த கோயிலில் வந்து காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அன்னப்பிரசாதம் கொடுத்து வர்ற பக்தர்கள் மொத்த பேரும் யாருமே ஒரு ம மனம் சுளிக்காதவனும், அது வந்து ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் ஒரே மாதிரி பாவித்து அவங்களுக்கு வந்து அந்த அன்னப்பிரசாதம் கொடுக்கறது இந்த காலத்தில் வந்து ஒரு பெரிய விஷயம். சிட்டி உள்ளே இருக்கிறது இவ்வளோ பெரிய கோயில். பாபாவை நம்பி வர்ற ஜனங்களுக்கு பாபா வந்து என்றைக்குமே அருள் புரிவார்.
ஓம் ஸ்ரீ பாபா பாபா சாமி. நான் கிட்டத்தட்ட வந்து மூணு மாதமாக வாரம் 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 வந்து வந்திருக்கேன். நான் ரயில்வேஸ் எம்ப்ளாயி, ரிட்டையர் ஆகிட்டேன். நான் மூணு மாதமாக வந்து போகிறேன். என்னுடைய கோ கோரிக்கையெல்லாம் வந்து மேக்ஸிமம் எல்லாமே நிறைவேறுது.
அவர் ஒரு பெரிய மகான், பெரிய தெய்வம். அவ அவரை வணங்கினா பெரிய எந்த ஒரு குறையும் நீரும், எந்த குறையும் எந்த ஒரு குறையும் இருக்காது, எல்லா குறையும் தீரும்.
ஹலோ, வணக்கம் சார். நாங்கள் பாபாவுடைய ரசிகர். பாபாவுடைய எங்கள் குடும்பமே பாபாவை தான் நம்பி குடும்பம் பண்ணுறோம். இதான் பாபா இல்லைன்னா நான் அவர் அவர் இல்லைன்னா நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லைன்னா அவர் இல்லை. எங்கள் குடும்பம், என் பிள்ளைங்க, நானே எல்லாம் அவரை தான் எப்போதும் தூங்கி மு எப்போதும் அவரை தான் நினச்சிட்டு இருக்கிறோம். பாபா கோயிலில் தான் என் பையனுக்கு போன வாரம் கல்யாணம் பண்ணோம். ஆமாம், வெளிநாட்டு பொண்ணு போன வாரம் தான் கல்யாணம் பண்ணோம். ஈஸியாக இருக்கு பேர் அந்த கோயிலில். வருஷம் வருஷம் நாங்கள் சீரடிக்கு போயிட்டு வரோம். பாபா தான் எங்களுக்கு எங்கள் மூச்சு, எங்கள் எங்களுடைய குடும்பம், மூணு குடும்பம் அதே தான், பாபா தான்.
எனக்கு பாபாவை கொஞ்சம் தெரியும் அப்பத்துலேருந்தே. ஆனால் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் தான் வந்து சொன்னாங்க, பாபாவை போய் கும்பிட்டீங்கன்னா மனசில் இருக்க கஷ்டம்லாம் போயிடும், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், அவர் உங்கள் கூடவே எப்பவுமே துணை இருப்பார் அப்படி சொன்னாங்க. அதனால் நாங்கள் ஜஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாக வந்து பாபா பக்கம் வந்துட்டுருக்கோம். எங்களுக்கு டுவெல்த்து ரிசல்ட் வேற நாளைக்கு. அதனால் பாபா எங்கள் கூடவே இருப்பார், அவர் எங்களுக்கு நம்பிக்கை தருவார், துணையாக இருப்பாருன்னு சொல்லிட்டு பாபாவை கும்பிட்டு போகலாம் அப்படி சொல்லிட்டு வந்திருக்கோம். வருஷம்லாம் இல்லை, ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்துட்டு இருந்தோம். பட் இப்போதான் ரொட்டீனாக கரெக்டாக வாரம் வாரம் வரோம். ஒரு one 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 and half month ஆகும். இப்போதான் லைனாக வரோம். இனிமேலும் வருவோம், பாபாவை தேடி கண்டிப்பாக வருவோம்.
பாபா வந்து எனக்கு ரொம்ப பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்ல கடவுள் அவர். என்னால் என்ன சொல்கிறதுனே தெரியல. கம்பெனி வந்து போனதை வந்து எனக்கு வந்து எடுத்து கொடுத்தாரு. அதுதான் அவர். அவர் நினைக்காம நான் இருக்க மாட்டேன்.
அவர் அவ்வளோ அன்பானவர்.
பாபா பே- நம்பிக்கை எல்லாரும் சொல்கிறாங்க, நாங்களும் வந்து போகிறோம். வருஷம் வார வாரம் வந்து போகிறோம். அவர் மேலே ஒரு நம்பிக்கை தான் எங்களுக்கு பாபாவோட. எல்லாரும் சொல்லி தான் எல்லாம் போ கோயிலுக்கு வந்தவங்க போகிறவங்க சொல்கிறாங்க, வீட்டுக்கிட்ட வந்து நல்லா நம்ம சக்தி வாய்ந்தவருன்னு. நாங்கள் அதை வச்சு வரோம். நாங்கள் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை பாபா மேலே.
பா பாபா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் வீடு பக்கத்தில் தான் இருக்குது. முப்பது வருஷமாக நான் daily வந்து பாபாவை பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவரை. ரொம்ப அவர் மேலே எனக்கு ரொம்ப நம்ப நம்பிக்கை.
நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். அப்போது மனசு உருகி வேண்டினது எனக்கு வந்து நடந்தது. அதில் இருந்து எதாக இருந்தாலும் நான் பாபா கோயிலுக்கு வருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வேண்டினது எதாக இருந்தாலும் நடக்கும். அதனால நான் வந்து பாபா கோயிலுக்கு எப்பயுமே வருவேன்.
ஓம் சாய்ராம். நான் வந்து ஒரு அஞ்சாறு வருஷமா இந்த கோயிலுக்கு வரேன். எனக்கு ஒரு எனக்கு நாலு அஞ்சு பசங்க. எனக்கு நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். அப்போ எங்கள் புள்ள தான் இந்த கோயிலுக்கு போ, நல்லா ஆயிடும்னு சொன்னுச்சு. அதுலேருந்து இந்த கோயிலுக்கு நான் வந்துட்டு இருக்கேன். எந்த காரியம் நினச்சி இவரை நினச்சி நான் செஞ்சாலும் அது நல்லபடியாக ஆயிடும். என்னுடைய குறைகள்லாம் தீந்துரும். இன்னைக்கும் அவர் தான் எனக்கு துணையாக இருக்காரு, துணையாக இருப்பார். இது நான் ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்கிற தெய்வம், அவ்வளோதான்.
பாபாவை சொல்கிறதுக்கு அளவே இல்லை. எனக்கு அற்புதம் ம் அற்புதங்கள்லாம் எனக்கு காட்டியிருக்காரு. நான் ஒரு நேரம் ஒரு சீமந்தத்துக்கு போயிருந்தேன். வரும்போது பயந்துட்டேன். நான் வீட்டுக்கு வந்தவுடனே எனக்கு பயங்கரமான நிகழ்ச்சி நடந்தது. ஒரே கத்து பாபான்னு தான் நான் கூப்பிட்டேன். எனக்கு அப்படியே வந்து காட்சி கொடுத்து நீட்டாக போய் சாமி ரூம் கதவு திறந்து எனக்கு காட்சி கொடுத்தாரு. அந்த நிமிஷமே நான் எழுந்து எழுப்பி வச்சுட்டார் என்னை. எழுந்து வெளியே வந்துட்டேன் நான். அவர் சொல்ல அளவே இல்லை எனக்கு. நான் வருஷம் தவறாமல் சீரடிக்கு பாபா கிட்ட நாங்கள் போவோம். நாங்கள் வியாழக்கிழமைனா பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணிட்டு தான் வீட்டில் இருந்தே நான் வெளியே வந்து வருவேன். இன்னைக்கு அவருக்கு அபிஷேகம் தான் கொடுக்கறதுக்கு வந்திருக்கேன். நல்ல அற்புதங்கள்லாம் எனக்கு காட்டியிருக்காரு.
வியாழக்கிழமை பாபா கோயிலுக்கு வருவோம். பாபா நினச்சா எல்லா வெற்றியும் சாதிக்கும். பாபா நினச்சி எந்த எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அந்த நல்லபடியாக அந்த அந்த நல்லபடியாக ஒரு வார்த்தை சொன்னால் அந்த இது வந்து நல்ல நல்ல முறையில் முடியும். பாபானா என்றைக்குமே வியாழக்கிழமை கண்டிப்பாக பாபா. எப்பவுமே இப்போ ஆட்டோவில் பாபா ஸ்டில் ஒட்டியிருக்கும். பாபாவை பார்த்து ஒரு ஆட்டோ ஸ்டாண்டில் பார்த்தாலும் சரி, ஒரு பைக்கில் பைக்கில் பார்த்தாலும் சரி, எந்த ஒரு பாபா பாபாவை கும்பிட எனக்கு ஒரு ஆசை. பாபாவை ரொம்ப எனக்கு பிடிக்கும். பாபா மேலே ரொம்ப பக்தியோடு இருக்கேன்.
சம்பாதிக்கணும், சம்பாதிச்சா அது வரணும். ஆனால் நிம்மதி வந்து சம்பாதிக்க முடியாது, அதுவாக தேடி வரணும். அந்த நிம்மதி தேடி வரணும்னா சன் கண்டிப்பாக கோயிலுக்கு போகிறோம். கோயில் வந்து பல விதமான கோயில் இருக்குது. ஆன்மீக கோயில் இருக்குது, சமய இந்து சமய எவ்வளோ கோயில் இருக்குது. ஆனால் இந்த கோயில் மட்டும் நம்ம வரும்போது ஏதோ வந்துட்டு போனாக்கா ஏதோ ஒரு மனசுலேயே வந்து ஒரு நிம்மதியான பிரதிபலிக்கிறது சிம்பாதமாக இருக்குது. வியாழக்கிழமை வந்துட்டு போனாக்கா அதை விட விசேஷம் ஒன்றும் கிடையாது.
சாய்ராம். நான் இந்த வர் இந்த கோயிலுக்கு வந்து இப்போ ஒரு வருடமாக வந்துட்டு இருக்கேன். நம்ம மனசால் எது வேண்டிக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம பிள்ளைங்களுக்கு, கணவருக்கு, மற்றபடி இந்த சமூகத்தில் எல்லா பிரச்சனையாக இருந்தால் கூட அது நிறைவேற்றி வைக்கிறார் சாய்.
நான் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். என் பேர் விஜய் பாஸ்கரன். எனக்கு இந்த கோயிலுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. என் கஷ்ட நஷ்டங்கள்லாம் தீர்ந்திருக்குது. என் பிள்ளைங்களுக்கு கூட பெரியவனுக்கு சாய் விஷ்ணு, சின்னவனுக்கு குரு விஷ்ணுன்ற பேரும் வச்சிருக்கிறேன். பாபாவோட மகிமை சொல்கிறதுக்கு ஈடே இல்லை. ஒவ்வொரு வருஷமும் அந்த ஸ்கூல் பீரியடு ஃபீஸ் கட்டும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் வந்து பாபா மேலே நம்பிக்கையில் ஒவ்வொரு வருஷமும் வேண்டிப்பேன். அது என்னவோ காரணம் தெரியாது, எப்படியோ முடிஞ்சிடும். கடன் வாங்கின சூழ்நிலை வரும், ஆனால் கடன் வாங்காத நிலைமை ஆகிடும். ஒவ்வொரு வருஷமும் காப்பாற்றிட்டு இருக்காரு பாபா. எல்லா கஷ்டம் நஷ்டம் உடம்பு நோய் நொடிகள் இது எதுவுமே இல்லை. இந்த இதெல்லாம் வந்தது மழை போல் வந்தாலும் பனி போல் விலகிக்கிட்டு இருக்கு. பாபாவுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும்.
என்னோட பேர் மதன்குமார். இது என்னோட ஒய்ஃப் உமாசங்கரிங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் கோயில் வந்து விசிட் பண்ணியிருக்கோம். இது ஆக்சுவலாக எங்கள் வீட்டு ஓனர் சொன்னார் கோயிலை பற்றி. சரி, அதான் ஃபஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணிவிட்டு வேண்டுதலை வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட் மந்த்து எங்கள் குழந்தையும் கூப்பிட்டு வரலான் இருக்கோம்.
நிறைவேற்றினதுனால நான் அவருடைய பக்தர் ஆகிட்டேன். முக்கியமாக சொல்லணும்னா என்னுடைய பொண்ணுக்கு வந்து சீட்டு கிடைச்சது வந்து பாபாவுடைய ஆசீர்வாதம். ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்கூலில் என்னால் வந்து டொனேஷன் கொடுத்து சீட்டு கொடுக்க முடியாது. ஆனாலும் எந்த ஒரு டொனேஷனும் இல்லாமல் வெறும் ஸ்கூல் ஃபீஸ் மட்டும் கட்டி நான் என் பொண்ணை வந்து சேர்த்தது வந்து மகா பாபாவுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதமாக நான் நினைக்கிறேன். அவருடைய பரிபூர்ண அருள் வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். பாபா நமக.